தாய்ப்பால் கொடுக்கறது வந்து அந்த குழந்தைக்கு ஞாபகத்தில் இருக்கணும். தாய்ப்பால் குடித்த ஞாபகமும் அந்த குழந்தையின் மனதில் இருக்க வேண்டும். அப்போ அந்த குழந்தை நினைவில் வச்சுக்கிற வயசில் அவன் வந்து தாய்ப்பால் குடித்திருக்க வேண்டும். அந்த குழந்தைக்கு நினைவில்லாத வயசில், ஞாபகம் வச்சுக்க முடியாத வயசில் தாய்ப்பால் கொடுத்து அப்புறம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா, இப்போ ஒரு 6 மாதத்துக்கு வரைக்கும் தான் தாய்ப்பால் கொடுக்குறாங்கன்னா அந்த அந்த தாய்ப்பால் குடித்ததை அந்த குழந்தையால் எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்? அப்போ அந்த குழந்தை நினைவில் இருக்கணும், நம்ம தாய்ப்பால் குடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த நினப்பு வந்து அந்த குழந்தைகளுக்கு இருக்கணும், அந்த ஞாபகம் இருக்கணும். அப்போ தான் அந்த குழந்தை வந்து தாய்கிட்ட வந்து விசுவாசமாக இருக்கும், விசுவாசமாக இருக்கும். அப்போ அது என்ன பண்ணால் 6 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும். அது வந்து நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே நிப்பாட்டிட்டீங்க, 1 வயசு வரைக்கும் தான் தாய்ப்பால் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் குடித்தேனா அப்படின்னு சொல்லிட்டு நினைவில் இருக்காது, ஞாபகம் இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு தனது தாய்க்கும் தனக்குமான உறவு வந்து ஒரு சும்மா ஒரு இப்போ மேலோட்டமானதாக இருக்கும். ரொம்ப சும்மா இதுதான் அம்மா அப்படின்னு ஒரு சொல்லி தெரிகிற ஒரு ஆளாக தான் இருக்கும். அம்மா இதுதான் அம்மா அப்படிங்கிறது எப்படின்னா தாய்ப்பால் குடித்த அந்த ஞாபகம் அந்த குழந்தைக்கு இருக்கணும். வயிற்றுக்குள்ளே இப்போ வந்து அந்த குழந்தை பிரசவத்தின் போது வெளிவருகிறது, அதெல்லாம் அந்த குழந்தைக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் அப்போ அதை கடந்து ஒரு குழந்தைக்கும் தாய்க்கும் இடையே வந்து ஒரு உணர்வுபூர்வமான ஒரு உறவு, அந்த குழந்தைக்கு இதுதான் தன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினப்பு எப்போ வரும், அந்த புரிதல் வந்து அந்த குழந்தைக்கு எப்போ வரும்? ஒரு தாய்க்கு இருக்கும். ஏன்னா அது பிரசவத்தின் போது அந்த குழந்தைய வலிகளோடு அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறாள் அந்த பெண். அப்போ வந்து அந்த தாய்க்கு தெரியும் இது தன்னுடைய குழந்தைன்னு. ஆனால் அந்த குழந்தைக்கே இவள் தனது தாய் என்று என்ன வகையில் வந்து தெரியும்? பார்த்துக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க, சாப்பாடு ஊட்டினாங்க அப்படின்னா அது சாப்பாடு பாட்டி கூட தான் ஊட்டுவாங்க, அப்பா கூட தான் ஊட்டுவார். அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்கும் வேறு என்ன சிறப்பான ஒரு புரிதல் இருக்குது, சிறப்பான வேறு என்ன ஒரு புரிதல் இருக்குது அப்படின்னா அந்த தாய்ப்பால் குடித்த ஞாபகமும் அந்த குழந்தைக்கு இருக்கணும். தாய்ப்பால் வந்து தாய்கிட்ட இருந்து மட்டும்தான் குடிக்க முடியும், பாட்டிக்கிட்ட இருந்தோ வேறு யார்கிட்ட இருந்தோ குடிக்க முடியாது. அப்போ தாய்ப்பால் குடித்த அந்த ஞாபகம் தான் ஒரு குழந்தைக்கு தாய்க்கும் மற்றவர்களுக்கும் இடையே உள்ள அந்த வேறுபாட்டை அந்த குழந்தைக்கு புரிய வைக்கிறது, உணர வைக்கிறது. தாய் வேறு வந்து குழந்தை அந்த இப்போ பிறக்கும்போது பிரசவத்தின் போது அந்த நினைவுகள்லாம் குழந்தைக்கு வராது. ஆனால் எது வேறு என்ன இருக்கும், ஒரு பிறருக்கும் மற்றவங்களுக்கும் இடையே அந்த தாய்க்கும் பிறருக்கும் இடையே உள்ள நினைவுகளில் ஞாபகங்களில் எது வேறுபடுகிறது அப்படின்னா அந்த தாய்ப்பால் குடித்த ஞாபகம். அந்த ஞாபகம் தான் ஒரு குழந்தைக்கும் தாய்க்கும் இடையேயான உறவு வேறுபாட்டை தீர்மானிக்கிறது. ஒரு தாய் உறவு வேறுபாடு, மற்ற உறவுகளுக்கும் தாய்க்குமான வேறுபாடு என்ன? அம்மான்னா யாருப்பா அப்படின்னா, நான் வந்து அவங்க அந்த குழந்தைகளுக்கு அம்மா என்பதை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு ஞாபகம் தேவை. என்ன ஞாபகம் அப்படின்னா, அந்த தாய்ப்பால் குடித்த ஞாபகம். அந்த ஞாபகம்தான் அம்மா என்கிற அந்த உறவை வந்து ஞாபகம் பிறரிடமிருந்து வேறுபடுத்துகிறது. இப்போ ஒரு பாட்டின்னா அவங்க பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். சாப்பாடு ஊட்டுவாங்க, பார்த்துப்பாங்க. அவ ஆகி போனால் கழுவி விடுவாங்க. அது யார் வேணாலும் கழுவி, அப்பா கூட கழுவி விடுவார், அம்மாவும் வந்து கழுவி விடுவாங்க, குளிப்பாட்டி விடுவாங்க, உணவு ஊட்டுறது, இது எல்லாமே எல்லோரும் செய்வாங்க. ஆனால் எதை வந்து தாய்கிட்ட மட்டும் அவனுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும். தாய்கிட்ட மட்டுமே எனக்கு அவனுக்கு கிடைத்த ஒரு அனுபவம் எதுனா அந்த தாய்ப்பால் குடிக்கிற அனுபவம் தான். அது தாய்கிட்ட இருந்து மட்டும்தான் அந்த குழந்தைக்கு, அது அவனாக இருக்கலாம், அது பெண் குழந்தையாக இருக்கலாம், ஆண் குழந்தையாக இருக்கலாம், அந்த குழந்தைக்கு வந்து எந்த அனுபவம் தாய்கிட்ட இருந்து மட்டுமே தனக்கு கிடைத்த அனுபவம் அப்படின்னா அது தாய்ப்பால் குடித்த அனுபவம் தான். வேறு எந்த அனுபவம் அந்த தாய்கிட்டேருந்து கிடச்சிருக்கும்? தாய்கிட்டேருந்து வேறு எந்த அனுபவம், அந்த வித்தியாசமான அனுபவம், பிறரிடமிருந்து கிடைக்காத ஒரு அனுபவம், தனது தாயிடமிருந்து கிடைத்த அனுபவம் எந்த அனுபவமாக, வேறு எந்த அனுபவமாக இருக்க முடியும்? வேறு எந்த அனுபவம்? குளிப்பாட்டுறது, உணவு ஊட்டுவது, தூங்க வைப்பது, தாலாட்டு பாடுவது, இது எல்லாருமே பண்ணுவாங்க. அப்பாவும் பண்ணுவார், பாட்டியும் பண்ணுவாங்க, எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனால் அந்த தாய்ப்பால் கொடுத்த அனுபவம் இருக்குது பாருங்கள், அந்த அனுபவம், அந்த ஞாபகம், அது வந்து அம்மா கிட்டேருந்து மட்டும்தான் அப்போ கிடைக்கும். அப்போ அதுதான் அம்மா என்கிற உறவை வந்து உணர்வுபூர்வமாக உணர்த்துகிறது, பிறரிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அம்மா என்கிற அந்த அந்த உறவை பிறரிடமிருந்து எது வேறுபடுத்துதுன்னா தாய்ப்பால் கொடுக்குற அந்த அனுபவம் தான். அது ஞாபகம் அந்த குழந்தையில இருக்கணும். ஞாபகம் இருக்கிற வயசில் அந்த அம்மா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துருக்கணும். அதுதான் வந்து அம்மா என்கிற உறவுக்கான வேறுபாடு. பிற உறவுகளிலிருந்து அம்மாவை எப்படி அந்த குழந்தை வேறுபடுத்தி பார்க்கிறது? தாய்ப்பால் கொடுத்தவள் இவள் தான் எனக்கு தாய்ப்பால் கொடுத்தவள். அந்த அந்த அனுபவம் தான், அந்த ஞாபகம்தான் அந்த பிறருக்கும் அம்மாவுக்குமான வேறுபாட்டை அந்த குழந்தைக்கு உணர்த்தி கொண்டு இருக்கிறது. அதனால் 6 வயசு வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் சிறு வயதில் தாய்ப்பால் குடித்த அந்த அனுபவம் இன்னும் சொல்லப்போனால் 6 வயசில் உள்ள விஷயம் கூட மறந்து போயிடும், மறந்து போகிறோம். ஆனால் தாய்ப்பால் குடிக்கும்போது அந்த தாய்ப்பால் கொடுக்கும்போது தான், குடிக்கும்போது தான் இந்த 6 வயசுக்கு உள்ள அனுபவம் ஞாபகத்தில் இருக்கும். சில இப்போல்லாம் பார்த்தா 1ஆம் வகுப்பு படிக்கும்போது நம்ம என்ன பண்ணோங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. 1ஆம் படிக்கும்போது 6 வயசாக தான் இருக்கும். ஆனால் 6 வயசில் நம்ம என்ன பண்ணோம்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் தாய்ப்பால் குடித்திருந்தால் அந்த அனுபவம் இன்னும் பசுமையாக இருக்கும். இன்னும் அன்பு என்பது அன்பு பாசம், அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் இடையான அன்பு பாசம் என்பது நினைவாற்றலை அதிகரிக்கும்.
விசுவாசம் தான் ஞாபக சக்திக்கு விசுவாசம் தான் அதிகரிக்கும். விசுவாசம் தான் காரணம். அந்த நன்றி உணர்ச்சி தான் ஞாபக சக்திக்கு காரணம். ஒருத்தர் நம்ம ஒரு உதவி செய்கிறோம், அவர் மறந்துட்டார் அப்படின்னா, செய்த நன்றி அவர் மறந்துட்டார் அப்படின்னா அப்போ அவருக்கு அந்த விசுவாசம் இல்லை, நன்றி உணர்ச்சி இல்லை, அதனால தான் மறந்துட்டார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து நன்றி, அந்த தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு எப்போவுமே தாயிடம் ஒரு நன்றி உணர்ச்சி இருக்கும். அந்த நன்றி உணர்ச்சி அதுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். அந்த ஞாபக சக்தி சிறு வயசு 6 வயசுக்குள்ளே அந்த குழந்தை தாய்ப்பால் குடித்ததை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சின்ன குழந்தை, சில குழந்தைகளுக்கு நன்றி உணர்ச்சி இல்லை, தாய்கிட்டேருந்து நன்றி உணர்ச்சி இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து, அதாவது தாய்ப்பால் கொடுத்துருந்தா நன்றி உணர்ச்சி இருக்கும். இல்லை தாய்ப்பால் கொடுக்காதப்ப அந்த குழந்தைகளுக்கு நன்றி உணர்ச்சி இருக்காது பெற்றோர்களிடம். அப்போ ஞாபக சக்தி இருக்காது. சிறு வயதில் என்ன நடந்துங்கிறதே சொல்ல முடியாது. சிறு வயது விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணுன்னா சிறு வயதில் அந்த 6 வயசுக்குள்ளே குழந்தை தாய்ப்பால் குடிக்கும்போது அந்த நல்ல ஞாபக சக்தி அதுக்கு இருக்கும். ஏன்னா நன்றி உணர்ச்சி, பெற்றோர்களிடம் அதுக்கு நன்றி உணர்ச்சி இருக்குது. அதனால் வந்து அதுக்கு ஞாபக சக்தி இருக்கும். அப்படி இருக்கும்போது அதனால் தாய்ப்பால் வந்து 6 வயசு வரைக்கும் கொடுக்கணும். அப்போ தான் அந்த குழந்தையால் அந்த பால் குடித்த ஞாபகம் அந்த குழந்தைக்கு மனசில் எப்போதும் இருக்கும். அப்போ தான் அந்த குழந்தைகள் தனது தாயிடம் நன்றி உணர்ச்சியோடு இருக்கும். அந்த தாய்ப்பால் குடித்த ஞாபகம் இருக்க இருக்க அது எப்போவுமே நன்றி உணர்ச்சியோடு இருக்கும். அந்த ஞாபகம் மறைஞ்சு போச்சுன்னா தான் அந்த குழந்தைக்கு நன்றி உணர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். அப்போ தாய்ப்பால் கொடுத்துட்டாலே அந்த குழந்தை அதை மறக்காது. அது ஒரு பருவகால அனுபவம். அது 6 வயசுக்குள்ளே அந்த குழந்தையின் வாழ்க்கை முறை அது அப்புறம் வந்து தொடராது. அது இப்போ வந்து நாம் என்றைக்கும் வந்து அதாவது எப்போவுமே செய்கிற ஒரு விஷயத்த நம்ம சின்ன வயசில் செஞ்சோம் அப்படின்னா, இப்போ செய்கிற விஷயத்த சின்ன வயசுலேயும் செஞ்சுருக்கோம் அப்படின்னா அப்போ சின்ன வயசில் செஞ்ச விஷயத்த நம்ம மறந்துடுவோம். ஆனால் சின்ன வயசில் மட்டும்தான் அந்த செயலை நாம் செஞ்சோம் அப்படின்னா அது வயசான பிறகு கூட நம்ம மறக்க மாட்டோம். சின்ன வயசில் இருக்கும்போது செய்கிற விஷயத்த சின்ன வயசில் மட்டும்தான் நம்ம அந்த விஷயத்த செஞ்சோம், அப்புறமா அதை நான் செய்யலை அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம மறக்க மாட்டோம். அதாவது சின்ன வயசில் ஒரு விஷயம் செஞ்சுருப்போம், அதை இப்போவும் நாம் செஞ்சிகிட்ருக்கோம், அதே விஷயத்த இப்போவும் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம வந்து சின்ன வயசில் செஞ்ச அதே விஷயத்த இப்போ செஞ்சிட்ருக்கிற அதே விஷயத்த சின்ன வயசுலேயும் செஞ்சுருப்போம். அந்த விஷயத்த நம்ம மறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த பால் குடிக்கிறது 6 வயசுக்குள்ளே தான் அவங்க பால் குடிக்கிறாங்க அப்படின்னா அது சின்ன வயசில் உள்ள அனுபவம். அது அப்புறமா 6 வயசுக்கு அப்புறம் பால் குடிக்கிறது இல்லை அப்படிங்கும்போது அந்த ஞாபகம் அவங்களுக்கு எப்போவும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த அனுபவமே தனியாக இருக்குது. 6 வயசுக்குள்ளே தான் அந்த அனுபவம், அது தனித்துவமான அனுபவமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை வந்து அவங்க எப்போவும் ஞாபகம் வச்சுருப்பாங்க. அதனால் ஒரு தாய் பாசம் என்பது எதனால் ஒரு குழந்தைக்கு ஏற்படும், தாயின் மீது பாசம் என்பது எதனால் ஏற்படும் என்றால் தாய்ப்பால் குடித்த ஞாபகம் அந்த குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஞாபகம் வைத்திருக்கிற காலத்தில் அந்த குழந்தை தாய்ப்பால் குடித்திருக்க வேண்டும். 6 வயசு வரைக்கும் குடிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு உண்மையான தாய் பாசம் இருக்கும், தாயின் மீது பாசம் இருக்கும். இல்லை என்றால் தாயின் மீது அந்த பாசம் உண்மையாக இருக்காது என்பதுதான் உண்மை. அதனால் அந்த பாசம் இருந்தால் தான் அதுதான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு உயர்வை தரும், பெண்களுக்கு மதிப்பை தரும், மரியாதையை பெற்றுத்தரும், பாதுகாப்பையும் பெற்றுத்தரும்.